இந்த காணொளியில் அளவு வாரியாக எப்படி முறைப்படுத்துவது என்பதை பார்க்க போகிறோம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள பெட்டிகளில் உள்ள எண்களின் அளவு சிறிதும் பெரிதுமாக உள்ளன. அலகின் அடிப்படையில் மதிப்பை கண்டுபிடித்து முறைப்படுத்துவோம். இது டெக்காமீட்டர், இது மீட்டர், இது மில்லிமீட்டர், இது சென்டிமீட்டர். இவற்றின் மதிப்பை எப்படி அளவிடுவது? இவை அனைத்தையும் ஒரே அலகிற்குள் கொண்டு வருவோமா? மீட்டராக மாற்றிக்கொண்டால் எளிதாக இருக்கும். நல்லது, அப்படியே செய்யலாம். இந்த பெட்டிகளுக்குள் கொடுக்கப்பட்டவற்றின் மதிப்பை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இவை ஒவ்வொன்றையும் மீட்டருக்கு மாற்றுவோம். முதலில் இங்கே இருப்பது டெக்காமீட்டர். டெக்கா என்றால் என்ன? டெக்கா என்றால் பத்து மீட்டர். டெக்கா என்றாலே அது பத்து தான். ஹெக்டோ என்றால்? ஹெக்டோ என்றால் நூறு மீட்டர். கிலோ என்றால் ஆயிரம் மீட்டர். பிறகு வெறும் மீட்டர். மீட்டர் என்பதே ஒரு முதன்மை அலகு. அதற்கு முன்னோட்டு தேவையில்லை, பின்னோட்டும் கிடையாது. மீட்டரின் பத்தில் ஒரு பங்கு டெசிமீட்டர். அடுத்து சென்டிமீட்டர், அதாவது ஒன்றின் கீழ் நூறு மீட்டர். அடுத்து மில்லிமீட்டர், அதாவது ஒன்றின் கீழ் ஆயிரம் மீட்டர். இந்த அடிப்படையில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்களை நாம் முறைப்படுத்துவோம். இவை ஒவ்வொன்றும் எத்தனை மீட்டர்? ஒரு டெக்காமீட்டர். டெக்கா என்றால் பத்து என்று ஏற்கனவே பார்த்தோம். ஆக ஒன்று பெருக்கல் பத்து மீட்டர், இது பத்து மீட்டர். இங்கே உள்ள எண்ணின் மதிப்பு பத்து மீட்டர். மீட்டர் அளவில்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. இது பதிமூன்று மீட்டர். அடுத்து பதினைந்தாயிரம் மில்லி மீட்டர். மில்லி என்பது ஒன்றின் கீழ் ஆயிரம் மீட்டர். ஆக பதினைந்தாயிரம் பெருக்கல் ஒன்றின் கீழ் ஆயிரம் மீட்டர். ஒரு மில்லிமீட்டர் சமம் ஒன்றின் கீழ் ஆயிரம் மீட்டர். மில்லிக்கு பதில் ஒன்றின் கீழ் ஆயிரம். ஆக பதினைந்தாயிரம் பெருக்கல் ஒன்றின் கீழ் ஆயிரம் சமம் பதினைந்து. ஆக இது பதினைந்து மீட்டர். இதை இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். ஆயிரம் மில்லிமீட்டர் சமம் ஒரு மீட்டர். இந்த எண்ணை ஆயிரங்களின் குழுக்களாக பிரித்தால் பதினைந்து குழுக்களாக பிரியும். பதினைந்து ஆயிரம் மில்லிமீட்டர்கள், அதாவது பதினைந்து மீட்டர்கள். கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரம் சென்டிமீட்டர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரம் பெருக்கல் ஒன்றின் கீழ் நூறு மீட்டர் சமம் பத்தொன்பது. இது பத்தொன்பது மீட்டர். இதை இன்னொரு வகையில் சொல்வதானால் நூறு சென்டிமீட்டர் கொண்ட பத்தொன்பது குழுக்கள். நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் என்பது நமக்கு தெரியும். ஆகவே இது பத்தொன்பது மீட்டர். சரி, இப்போது நம்மிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு வருவோம். இது நாம் மாற்றி வைத்த அளவின்படி பத்து மீட்டர் இல்லையா? இது பதிமூன்று மீட்டர், இது பதினைந்து மீட்டர், இது பத்தொன்பது மீட்டர். சிறியதிலிருந்து பெரியது வரை நாம் வரிசைப்படுத்தி கொண்டு போக வேண்டும். வரிசையை மாற்றி அமைப்போம். சொல்லப்போனால் அவை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படிதான் உள்ளன. இது பத்து மீட்டர், இது பதிமூன்று மீட்டர், இது பதினைந்து மீட்டர், இது பத்தொன்பது மீட்டர். அனைத்தையும் மீட்டருக்கு மாற்றியதும் கணக்கு எளிதாக முடிந்துவிட்டது.